வணக்கம். ஒரு தலைவருக்கு அவரோட கட்சியிலேயே 10 நாள் கெடு விதிச்சா என்ன நடக்கும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க? பேச்சுவார்த்தை நடக்கும், சமாதானம் பண்ணுவாங்க, அப்படிதானே? ஆனா இங்க வெறும் 24 மணி நேரத்துல பதவி காலி. அதிமுகவுல நடந்த இந்த அதிரடி நீக்கத்துக்கு பின்னால என்ன இருக்கு? வாங்க விரிவா பார்க்கலாம்.
பாருங்க, கட்சியோட ஒரு சீனியர் லீடர் அவரோட தலைவருக்கே 10 நாள் கெடு விதிக்கிறார். அதுக்கு கிடைச்ச பதில் என்ன தெரியுமா? இந்தா 24 மணி நேரத்துல உன்னோட அன்பு பரிசை வாங்கிக்கோன்னு சொன்னதா சொல்றாங்க. இது சமாதானத்துக்கான அழைப்பல்ல, இது ஒரு நேரடியான, வேகமான, ரொம்பவே கடுமையான ஒரு ஆக்ஷன்.
சரி, அங்க அப்படி என்னதான் நடந்துச்சு? அதிமுகவோட ரெண்டு பெரிய தலைவர்களுக்கு நடுவுல நடந்த இந்த மோதலோட ஆணி வேர் என்ன? வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
ஒரு பக்கம் மூத்த தலைவர் KA Sengottaiyan. அவர் என்ன கேட்டார்னா, பிரிஞ்சு போன எல்லாரையும் 10 நாளைக்குள்ள ஒன்னு சேருங்க அப்படின்னு வெளிப்படையாவே சொன்னார். ஆனா இன்னொரு பக்கம் EPS பதில் எப்படி இருந்துச்சு தெரியுமா? ரொம்ப சிம்பிள். 24 மணி நேரத்துக்குள்ள கட்சியில இருந்த எல்லா பொறுப்புல இருந்து தூக்கிட்டாங்க. என்ன ஒரு அதிரடி பாருங்க. ஆனா இந்த ஒரு பதவி நீக்கம் ஏன் தமிழ்நாட்டு அரசியல்ல இவ்வளவு பெரிய புயலை கிளப்புச்சு? அதுக்கு காரணம் பதவியை பறி கொடுத்த அந்த நபர். அவர் சாதாரண ஆள் இல்ல, அவர்தான் KA Sengottaiyan.
யோசிச்சு பாருங்க, 53 வருஷமா, ஆமா 53 வருஷமா அதிமுகவுல இருந்தவர் Sengottaiyan. எம்ஜிஆர் காலத்துல கட்சியை ஆரம்பிச்சதுல இருந்து ஜெயலலிதாவுக்காக கட்சி பிளவுபட்டப்ப கூட விசுவாசமா நின்னு ஜெயிலுக்கு போனவர். ஜெயலலிதாவே அவரை ஓரங்கட்டினப்ப கூட கட்சியை விட்டு போகல. கடைசியா EPS ஆட்சியிலையும் அமைச்சரா இருந்து தன்னோட விசுவாசத்தை காட்டினவர். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் தான் வாழ்க்கையில முதல் முறையா கட்சி தலைமைக்கு எதிரா ஒரு கெடு விதிக்கிறான்னா அதுக்கு பின்னால எவ்வளவு பெரிய காரணம் இருக்கணும்?
அவர் வெறும் ஒரு எம்எல்ஏ இல்ல, 9 தடவை ஜெயிச்ச எம்எல்ஏ, கட்சிக்குள்ள ஒரு தூணு மாதிரி இருந்தவரு. அவர் அசைக்க முடியாத விசுவாசத்தோட அடையாளமா தான் எல்லாரும் பார்த்தாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் இப்படி வெளிப்படையா ஒரு கேள்வி கேட்கிறாருன்னா அது எவ்வளோ பெரிய சவால்னு யோசிச்சு பாருங்க.
சரி, Sengottaiyan எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் EPS ஏன் அவரோட பேசி பார்க்கல? ஏன் இவ்ளோ கடுமையா நடந்துகிட்டார்? ஏன்னா இந்த ஆக்ஷன் செங்கோட்டையனுக்கு மட்டும் இல்ல, இது மத்தவங்களுக்கு கொடுக்கப்படுற ஒரு மெசேஜ்.
அதிமுகவோட கலாச்சாரத்தையே ராணுவ கட்டுப்பாடுன்னு தான் சொல்லுவாங்க. அதாவது தலைவர் சொல்றது தான் ஃபைனல், பொதுவெளியில யாரும் கேள்வி கேட்க முடியாது. எம்ஜிஆர், ஜெயலலிதா ரெண்டு பேருமே இப்படிதான் கட்சியை இரும்புக்கரம் கொண்டு நடத்துனாங்க. இப்போ அதே ரூட்டை தான் EPS follow பண்றார்.
இந்த அதிரடி நீக்கத்துக்கு பின்னால ரெண்டு முக்கியமான காரணம் இருக்கு. ஒன்னு, கட்சிக்குள்ள இருக்கிற மத்த தலைவர்களுக்கு என்னை எதிர்த்தா உங்களுக்கும் இதே நிலைமைதான்னு ஒரு வார்னிங். ரெண்டாவது, பாஜகவுக்கு இது எங்க கட்சி பிரச்சனை, நீங்க உள்ள வராதீங்கன்னு சொல்ற ஒரு நேரடி எச்சரிக்கை.
இப்படி ஒரு பெரிய முடிவு எடுத்தா அதுக்கப்புறம் சில விளைவுகள் கண்டிப்பா இருக்கும் தானே? இந்த ஒரு சம்பவம் அதிமுகவோட உள் அரசியலை எப்படி மாத்தி அமைச்சிருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, Sengottaiyan ஏற்கனவே தனியா இருக்கிற OPS, TTV Dhinakaran, Sasikala இவங்களோட போய் சேருவார்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால EPSக்கு எதிரான அணி இன்னும் வலுவாகும்.
இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இதுவரைக்கும் EPS எதிர்த்தவங்க எல்லாரும் தென் மாவட்டங்களைச் சேர்ந்தவங்களா இருந்தாங்க. ஆனா முதல் முறையா EPSோட சொந்த சமுதாயத்தைச் சேர்ந்த, அவரோட கோட்டையா கருதப்படுற கொங்கு மண்டலத்திலிருந்தே ஒரு பெரிய தலைவர் எதிரணிக்கு போயிருக்காரு. இது ஒரு சாதாரண விஷயம் இல்ல.
இந்த மொத்த பிரச்சனையையும் சுருக்கமா சொன்னா, EPS தான் தலைமை பண்பு, கட்சியோட எதிர்காலம் பத்தி ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்கார். அது என்ன முடிவு? EPS முன்னாடி ரெண்டு ஆப்ஷன் இருந்துச்சு. ஒன்னு, கட்சியை ஒற்றுமைப்படுத்தி தேர்தல்ல ஜெயிக்கிறது. இன்னொன்னு, தேர்தல்ல தோத்தாலும் பரவாயில்ல, கட்சி என் முழு கட்டுப்பாட்டுல இருக்கணும்னு நினைக்கிறது. அவர் ரெண்டாவது ஆப்ஷனை, அதாவது முழுமையான கட்டுப்பாட்டை தான் தேர்ந்தெடுத்திருக்கார்.
அரசியல் நோக்கர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது இனிமே வெறும் கருத்து வேறுபாடு கிடையாது, இது ஒரு முடிவுக்கு வர்ற வரைக்கும் ஓயாத போராட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அதிமுகவோட எதிர்காலத்துக்கான ஒரு பெரிய யுத்தம் இது.
ஒரே ஒருத்தர், ஒரே ஒரு தலைவர். அவர் தெளிவா ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. இந்த கட்சியில ஒரே ஒருத்தருக்கு தான் அதிகாரம், அது அவருக்கு மட்டும்தான். அதை யார் கேள்வி கேட்டாலும் சரி, அவங்க எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அவங்களுக்கான இடம் வெளியில தான். கடைசியா இது நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது. ஒரு அரசியல் கட்சிக்கு தேர்தல்ல ஜெயிக்கிறது முக்கியமா, இல்ல அந்த கட்சியை முழுசா கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறது முக்கியமா? அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எதுக்கு முன்னுரிமை? கட்சியின் மீதான அதிகாரத்துக்கா, இல்லனா அரசாங்கத்துல கிடைக்க போற அதிகாரத்துக்கா? இதுக்கான பதில்ல தான் அந்த கட்சியோட எதிர்காலமே அடங்கியிருக்கு.
உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும், லைக் பண்ணவும். நன்றி.